கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய உடலில் உள்ள பாதிப்புகள் தானாகவே அது சரி செய்ய தொடங்கும் என்று அறிவியல் ரீதியாக நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் எப்பொழுதும் உற்சாகமாக இருப்போம். நாம் எப்பொழுதும் உற்சாகமாக இருந்தால் நம் உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் நன்றாகவே செயல்படும். அது நன்றாக செயல்பட்டாலே போதும், நம் உடலில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் அது மறைய தொடங்கும், சரியாக தொடங்கும். சுகமளிக்கும் மருந்தாக இந்த மகிழ்ச்சி நமக்கு உதவி செய்யும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பல குடும்பங்களிலே இந்த மகிழ்ச்சியை சமாதானத்தை தொலைத்துதான் பல திசைகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் தான் சொத்து சேர்க்க வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும், தலைமுறை தலைமுறையாக எல்லாவற்றையும் என்னுடைய குடும்பத்திற்கே நான் பெற வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோமே தவிர, தற்பொழுது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேனா, சமாதானத்தோடு இருக்கிறேனா என்று யாரும் யோசிப்பதில்லை. குடும்பத்திலே நான்கு பேர் இருந்தால் அந்த நான்கு பேரும் இணைந்து ஒன்றாக இணைந்து சாப்பிடுவதில்லை. விடுமுறை நாட்களில் கூட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலை அல்லது தனிப்பட்ட நிகழ்வுகளுக்காக பிரிந்து சென்று விடுகிறார்கள். அப்படியே வீட்டில் இருந்தாலும் கூட நான்கு பேரும் நான்கு மொபைல் ஃபோனை பார்த்து கொண்டு நேரத்தை வீணடிக்கிறார்கள். யாரும் மனவிட்டு பேசக்கூட நேரமில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மிக மோசமான காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறவாதிருங்கள். தயவு செய்து நமக்குள் இருக்கிற மகிழ்ச்சியை நாம் தான் வெளியே கொண்டு வர வேண்டும். கடவுள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நாம் தான் இந்த மகிழ்ச்சியை வெளியே கொண்டு வர மறந்து நாம் வெறுப்போடும் எரிச்சலோடும் கோபத்தோடும் பல நேரங்களை வீணடிக்கிறோம். அந்த கோபங்கள் நாட்கள் செல்ல செல்ல மூர்க்க குணத்தை ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாக்குகிறது. இதுவே பலவிதமான தவறான செயல்களை செய்வதற்கு அடிப்படை வேறாகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் கடவுளின் சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் எனக்கு கடவுள் என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த ஆசீர்வாதங்களோடு நான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்மை தாழ்த்தி அவருடைய பாதங்களில் அர்ப்பணிப்போம். அப்படி அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் தாமே விசேஷித்த ஞானத்தை நமக்கு கொடுப்பார். அவருடைய சமாதானத்தை நம்முடைய உள்ளத்திலே விதைப்பார். அப்பொழுது நாமும் மகிழ்ச்சியோடு இருப்போம். நம் கூட இருக்கும் எல்லோரையும் நாம் மகிழ்ச்சியாக வைப்பதற்கு கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த வாக்கின்படியாக எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க எங்களுக்கு கிருபை தாரும் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் நமக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை விதைத்திருக்கிறார். நம் உள்ளம் அவர் கொடுத்திருக்கிற மகிழ்ச்சியினால் நிறைந்திருக்கிறது. ஆகவே எல்லா காரியங்களையும் மகிழ்ச்சியோடு செய்வதற்கு இன்று நம்மை அர்ப்பணிப்போம். அவரே நமக்கு துணையாயிருந்து எல்லாவற்றையும் சமாதானமாக மாற்றி போடுவார். ஆமேன். God bless you.